بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله. வாருங்கள், கேள்விகள் மூலம் குர்ஆனின் பதில்களையும் வழிகாட்டுதல்களையும் தெரிந்து கொள்வோம். கேள்வி ஆறு. திருமண தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் தாமதமாகுதல் என்பது நோய் இல்லை, மாறாக அது அல்லாஹுவின் நாட்டத்தில் உள்ளது. எனவே காசுகளை வீண்விரயம் செய்யாமல், ஏமாற்றும் மருத்துவர்களிடம் செல்லாமல், மூட நம்பிக்கைகளை பின்பற்றாமல் எப்படி இந்த நிலையில் நடந்து கொள்ள குர்ஆன் வழிகாட்டுகிறது? இதற்கான பதில் சூரா அல் இம்ரான் மூணாவது அத்தியாயம் முப்பத்தி எட்டாவது வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய செயல்பாட்டை முன்னுதாரணமாக நமக்கு கூறுகிறான். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் என்பது தாமதமாகிக் கொண்டே இருந்தது. ஆனாலும் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்து கொண்டே இருந்தார்கள். அல்லாஹ் கூறுகிறான், ஹுனாலிக் அவ்விடத்தில் தஆ ஜக்கரியா ரப்பா, ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய இறைவனிடம் துஆ செய்தார்கள். கால கூறினார்கள், ரப்பி என் இறைவா, ஹபிலி எனக்கு நீ கொடு, மில்லதுன்க உன் புறத்திலிருந்து, துர்ரியத்தன் தய்யிபா தூய்மையான சந்ததியை கொடு, இன்னக சமீஉ துஆ நிச்சயமாக நீ துஆவை கேட்கக்கூடியவனாக செவியுறக்கூடியவனாக இருக்கின்றாய். திருமணமான தம்பதிகள் குழந்தை பாக்கியம் தாமதமாகும் போது ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட இந்த துஆவை மனனம் செய்து கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். ரப்பி ஹபிலி மில்லதுன்க துர்ரியத்தன் தய்யிபா இன்னக சமீஉ துஆ. ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த துஆவை அல்லாஹ்விடத்திலே கேட்டுக்கொண்டே வருகிறார்கள். அல்லாஹு தஆலா அவர்களுடைய துஆவை ஏற்று அவர்களுடைய மனைவிக்கு இருந்த நோயையும் குணப்படுத்தி விடுகின்றான். அதை அல்லாஹு தஆலா முப்பத்தி மூ ஒன்பதாவது வசனத்திலே கூறுகிறான். ஃபனாதத்துஹுல் மலாயிகத்து வஹுவ காயிமுன். வானவர்கள் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அழைத்தார்கள். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களோ யுஸல்லி ஃபில் மிஹ்ராபி தொழுமிடத்தில் நின்று தொழுது கொண்டிருந்தார்கள். சுப்ஹானல்லாஹ்.
குழந்தை பாக்கியம் தாமதமாகும் போது அல்லாஹ்விடத்திலே துஆ செய்ய வேண்டும், தொழுகையை நிலைநிறுத்த வேண்டும் என்பதையும் இந்த சம்பவம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அந்த வானவர்கள் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அழைத்து கூறினார்கள், அன்னல்லாஹ் யுபஷ்ஷிருக பியஹ்யா, ஜக்கரியாவே, அல்லாஹு தஆலா உங்களுக்கு யஹ்யா என்ற மகனை நற்செய்தியாக கூறுகிறான். முசத்திகம் பி கலிமத்தி மினல்லாஹ், அல்லாஹ்விடமிருந்து உண்டான வார்த்தையை உண்மைப்படுத்தக்கூடியவராக அவர் இருப்பார். வசையிதன், அவர் தலைவராகவும் இருப்பார். வஹசூரன், தீய நடத்தைகளிலிருந்து தன்னை தற்காத்து கொள்ளக்கூடியவராக இருப்பார். அதாவது நன்னடத்தை உள்ளவராக இருப்பார். வனபிய மின சாலிஹீன், நல்லோர்களில் உண்டான ஒரு நபியாகவும் அவர் இருப்பார் என்று வானவர்கள் அல்லாஹ் கூறிய நற்செய்தியை ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே கூறினார்கள். அப்போது ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நீண்ட வயதாகிவிட்டது. கல்யாணமான பிறகிலிருந்து அவர்கள் துவா செய்து கொண்டே வருகிறார்கள். அவர்கள் பொறுமையுடன் இருந்து துவா கேட்டுக்கொண்டே வருகிறார்கள். எந்த அளவிற்கென்றால் அவர்களுடைய முடிகள் நரைத்து விட்டன, அவர்களுடைய எலும்புகள் பலவீனமாகிவிட்டது, அவர்களுடைய மனைவியும் மலடியாக மலட்டுத்தனம் உள்ளவங்களாக ஆகிட்டாங்க. எனவே வயோதிக காலத்தில் வானவர்கள் கூறக்கூடிய இந்த நற்செய்தியை கேட்டவுடன் அவங்க ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவங்க கேட்குறாங்க, ரப்பி என் இறைவா, அன்னா யகூனு லீ குலாம், எனக்கு எப்படி குழந்தை பிறக்கும்? வகத் பலகனியல் கிபரு அம்ரஅத்தி ஆக்கிர், என்னுடைய எனக்கோ வயோதிகம் அடைந்து நானோ வயோதிகத்தை அடைந்து விட்டேன், என்னுடைய மனைவியோ குழந்தை பெற்றெடுக்க முடியாத மலட்டுத்தனம் உள்ளவங்களாக இருக்கிறாங்க, குழந்தை பெற்றெடுக்க முடியாத நிலை நிலைக்கு வந்துட்டாங்க, எப்படி எனக்கு குழந்தை பிறக்கும்? அப்போது ஆல் கதாலிக் அல்லாஹ் எஃப்அலு மா யஷா, அப்போது அல்லாஹ் கூறினான், அல்லது வானவர்கள் கூறினார்கள், கதாலிக் அவ்வாறு தான் அல்லாஹ் அல்லாஹு தஆலா எஃப்அலு மா யஷா, அவர் நாடியதை செய்வான். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அல்லாஹு தஆலா நீண்ட நாட்களாக குழந்தை இல்லாமல் எனக்கு குழந்தை வேண்டும் குழந்தை வேண்டும் என்று பொறுமையுடன் துஆ செய்து வந்த ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பிரார்த்தனையை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான். இது குழந்தை தாமதமாகக்கூடிய ஒவ்வொரு தம்பதிகளுக்குமான சிறந்த ஒரு முன்முதாரணமாக வழிகாட்டியாக இருக்கிறது. இந்த வசனங்களிலிருந்து நாம் பெறக்கூடிய பயன், ஒன்றாவது, மக்கள், பொதுஜன மக்கள் வந்து திருமண தம்பதிகளை பார்த்து இன்னும் உங்களுக்கு குழந்தை உருவாகவில்லையா என்று கேள்வி கேட்கும் தீய பழக்கத்தை விட வேண்டும். ஏன்னா இந்த மாதிரி கேள்வி கேட்கறதுனால தான் நிறைய தம்பதிகள் வந்து மன உளைச்சலுக்கு உள்ளாகிறாங்க. இந்த மாதிரி கேட்பது முதல்ல தவறு, தவிர்த்து கொள்ள வேண்டும். ரெண்டாவது, குழந்தை பாக்கியம் தாமதமாகும் தம்பதிகள் முதலில் இது அல்லாஹுவின் நாட்டத்தில் உள்ள காரியம், அதாவது குழந்தை பாக்கியம் என்பது அல்லாஹுடைய கையில் இருக்கிறது என்பதை உணர வேண்டும், நம்பிக்கை கொள்ள வேண்டும். அவன் நாடும்போது தருவான் என்பதை அறிந்து செயல்பட வேண்டும். மூன்றாவது, பொறுமையை மேற்கொண்டு அல்லாஹுவிடம் குழந்தை பாக்கியத்தை கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். நான்காவது, குழந்தை பாக்கியம் தாமதமாகக்கூடிய தம்பதிகளை பார்த்து பொதுஜன பாமர மக்கள் இப்படிலாம் சொல்லுவாங்க, நீங்கள் மருத்துவமனைக்கு போங்க, அந்த மருத்துவரை போய் பாருங்க, இந்த மருத்துவரை போய் பாருங்க, நீங்கள் தர்காவுக்கு போய் அங்கே உள்ள அங்கே உள்ள அந்த மரத்தில் போய் துணியை கட்டி போடுங்க, அங்கே உள்ள கம்பியில் துணியை கட்டுங்க, அங்கே உள்ள மண்ணை எடுத்துகிட்டு வந்து கொஞ்சம் டீயில் போட்டு சாப்பிடுங்க, இந்த மாதிரியெல்லாம் சொல்லுவாங்க பொதுஜன மக்கள். இன்னும் குறிகாரணம் போங்க, அங்கே போங்க, இந்த இடத்துக்கு போங்க என்றெல்லாம் குழந்தை பாக்கியம் தாமதமாகக்கூடிய மக்கள் மக்களின் மனதை தூண்டி அவர்களுடைய நிம்மதியையும் பாழாக்கி, வாழ்க்கையும் பாழாக்கி, பண பணங்களை வீணாக்க வழிகாட்டும் வீணர்களை விட்டும் குழந்தை பாக்கியம் தாமதமாகக்கூடிய மக்கள் விலகி கொள்ள வேண்டும். அல்லாஹு தஆலா அவனிடத்திலே பிரார்த்தனை செய்து வரும்போது நிச்சயமாக குழந்தை பாக்கியத்தை கொடுப்பான். எனவே இந்த மாதிரி வீணான எண்ணங்களை தூண்டக்கூடிய வீணர்களை விட்டும் விலகி அவர்களை புறக்கணித்து விட வேண்டும். அதே போல் இந்த மாதிரியான வீணான பாதைகளின் பக்கம் வழிகாட்டக்கூடிய தன்மை உங்களிடத்தில் இருக்குமையானால் அதை விட்டு விட வேண்டும். அல்லாஹ் மீது நல்ல எண்ணத்தை அந்த தம்பதிகளுக்கு ஊட்ட வேண்டும். சபர் செய்யுங்கள், அல்லாஹ் உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை தருவான், கவலைப்பட வேண்டாம் என்றெல்லாம் அவர்களுக்கு நல்லெண்ணத்தை ஏற்படுத்த வேண்டும். பாரக்கல்லாஹு ஃபீக்கும்.